ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினொன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாக இருந்தாலும் கிரகங்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் லீவு கிடையாது. நாளை நாள் கிரகங்கள் தன்னுடைய இயக்கத்தை இயக்கிட்டே இருக்கும். நாளை இந்த ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல்னு பார்க்கும்போது ஒரு முக்கியமான ஸ்பெஷலானது வருது. அது என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்துடைய மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. எந்த மதத்தினராக இருந்தாலும் அந்த மதத்தினருக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் தெய்வ பிறை தரிசனமாக கருதப்படுது. அதுவும் நம்ம ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் ரொம்ப முக்கியமான தரிசனமாக சொல்லப்படுது. முற்பிறவி பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய சக்தி இந்த மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு உண்டு என்று சொல்லப்படுது. அதனால நாளை நாள் மூன்றாம் பிறை தரிசனங்கிறதுனால மூன்றாம் பிறைய தரிசனம் பண்ணணும். ஸோ மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மூன்றாம் பிறைய தரிசனம் பண்ணிட்டு நம்மளுடைய எப்பயும் போல வேலைகளை வந்து நாளை நாள் செய்யலாம். நாளை நாள் வந்து சிறப்புங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாம் பிறை தான். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நாளை நாள் பெரியவங்க கிட்ட பேசுறது, சொத்து ரீதியாக முடிவெடுக்கிறது, சொத்து ரீதியாக அளவெடுக்கிறது, இந்த மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களும் நாளை நாள் செய்து கொள்ளலாம். நாளை நாள் சொத்து தொடர்பாக எது செய்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புதுசாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும், ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாளை நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையான நாள் என்று உங்களுக்கு சொல்லலாம். நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயம் உங்கள் ராசிக்கு நாளை நாள் தீர்வு கிடைத்தே தீரும்.
அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க மனசுக்குள்ளே, இதை இந்த நேரத்தில் முடிக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி மனசுக்குள்ளே என்ன எதிர்பார்ப்பு வைத்து நாளை நாள் செயல்பட்டாலும் உங்களுடைய எதிர்பார்ப்பு அத்தனையுமே வந்து நாளை நாள் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறுவதற்கு கூட இருக்கிறவங்களே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி ஆதரவு நிறைந்த ஒரு பேம்பர்ஸ் ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். உங்களுக்கு பேம்பர் பண்ணுற மாதிரி நாள் என்று கூட சொல்லலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்ப்பு உங்களுக்கு நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு நாளை நாள் பிரபலமானவர்களுடைய ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பை வைத்து மேன்மைக்கு வருவதற்கு முயற்சி நீங்கள் பண்ணணும். ஸோ பிரபலமானவர்கள் யாராவது கண்டிப்பாக உங்களுக்கு நெருங்கி வந்து உதவி செய்வாங்க. அந்த ஒத்துழைப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு நாளை நாள் உரிமை இருக்குது. அந்த உரிமையை பயன்படுத்தி தனிப்பட்ட முறையில் சில முடிவுகள் வந்து எடுத்துருங்க, எடுக்காமல் மட்டும் இருக்காதீங்க. அதே போல் உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு முழுசாக இருக்கிறதுனால எந்த எல்லைக்கும் நாளை நாள் போகலாம். உயர் அதிகாரிகளாக இருக்கிறவங்களுக்கு கூட நாளை நாள் உங்களுடைய பதவியில் நிறைய ஆதரவு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து நீங்கி உங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலேயே உங்கள் முயற்சிகள் நிறைவேறும். மொத்தத்தில் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு லாப நிறைந்த நாள் என்று சொல்லலாம். மெயினாக உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி பல வகையில் உண்டு. நாளைய இந்த லாப நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெளிர்பச்சை, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் மூன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. வெளிர்பச்ச ஆடை அணிந்து கிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான நாளைய தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களை தொடர்ந்து இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். உங்களை போலவே மற்ற ஏனைய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷராசி. சுபகாரிய தொடர்பான முயற்சி கைகூடும். ஆரோக்கியத்திலிருந்து வந்த இன்னல்கள் குறையும். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்கள் நிறைவேற்றணும். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்பு உண்டாகும். பயனற்ற செலவுகளை தவிர்க்கணும். உத்தியோகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். கொஞ்சம் மறதிகள் வந்து குறையும் நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததாக ரிஷபராசி. சமூக நிகழ்வுகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். பலமற்ற பலவீனங்கள் புரிந்து செயல்படணும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணம் மேம்படும். முயற்சிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். உங்கள் தடைகள் வந்து விலகும் என்று கூட நாளை நாள் சொல்லலாங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மனதளவில் புதிய தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும். தடைப்பட்ட சில பணிகள் செய்து முடிக்க முடியும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வியாபாரத்தில் திடீர் திருப்பம் ஏற்படும். சேமிக்கல் மூலம் ஆதாயமான சூழல் ஏற்படும். உங்கள் ராசிக்கு உயர்வான நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக கடகராசி. செயல்பாடுகளை ஆர்வமின்மையான சூழல் உண்டாகும். நண்பர்களிடத்தில் அதிக உரிமை கொள்வதை தவிர்க்கணும். மனதளவில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். வரவேண்டிய சில தனவரவுகள் தாமதமாகும். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படணும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்கள் அறியணும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததா சிம்ம ராசி. கடினமான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்கணும். சகோதரர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாகும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு மேம்படும். திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு பக்தி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். செயல்பாடுகளை சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பழக்க வழக்கங்கள் மூலம் மேன்மை அடைவீங்க. நாளை நாள் உங்கள் ராசிக்கு இன்பம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. திட்டமிட்ட காரியங்கள் எண்ணெய் விதத்தில் நிறைவேறும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் உண்டாகும். மறைமுக தடைகளை அறிந்து செயல்படணும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளணும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் பொறுப்புகள் மேம்படும். கலைப்பணிகள் ஆர்வம் உண்டாகும். நாளை நாள் ஓய்வு நிறைந்த நாளுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. அரசு காரியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். நெருக்கமானவர்களுடைய சந்திப்பு உண்டாகும். கடன்களை தீர்ப்பதற்கான உதவி வந்து கிடைக்கும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபத்தை மேம்படுத்தணும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். தனிப்பட்ட தேவைகள் நிறைவேற்றி கொள்ள முடியும். கஷ்டங்கள் விலகக்கூடிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மகர ராசி. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்கி மகிழலாம். வெளிவட்டாரத்தில் அனுபவம் மேம்படும். வியாபாரத்தில் தனவரவு அதிகரிக்கும். சிந்தனையுடைய போக்கில் சில மாற்றம் உண்டாகும். முதலீடு குறித்த ஆலோசனை கிடைக்கும். தன நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கும்பராசி. பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். சிந்தனையுடைய போக்கில் கவனம் இருக்கணும். எதில் அவசரமின்றி பொறுமையோடு செயல்படணும். அலுவலகத்தில் சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கும். நாளை நாள் போற்றி நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக மீன ராசி. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். கொடுக்கல் வாங்கல கவனம் இருக்கணும். வழக்கு சார்ந்த விஷயங்களை திடீர் திருப்பம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படும். வாகன பயணங்களால் மிதவேகம் செய்வது நன்று. மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். விவேகமான செயல்பாடுகள் நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். நாளை நாள் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. ஸோ மொத்தத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன்.
ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே அதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த தினசரி ராசி பலனை நீங்கள் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுறதன் மூலிமா அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அனைத்து ராசிக்காரங்களுமே அவங்கவுங்களுக்கான ராசி பலனை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.